இதோ இதுதான் அந்த ஜென்மம். ஸோ ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். ஊரில் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஜென்மங்கள் நிறைய பேர் இங்கே இருக்குது. ஸோ இந்த டீ கடை ஆளும் இவன் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் இந்த செயலை செய்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுட்டேஜும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை பாருங்கள். இது வந்து பப்ளிசிட் பண்ணி யூடியூப்ல எல்லாம் போடலான்ட்டு இருக்கேன். அப்படியே இருங்க. இதோ அந்த ஆளோட கொட்டின நாய்க்குட்டியோட அசிங்கம் அந்த ஆள் வாசல் முன்னாடியே போட்டுட்டேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து மன்னிச்சு விட்டோம் அப்படின்னா அது சரி வராது. அவன் செய்கிற பாடத்தை அவனுக்கே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது செய்யணும். ஸோ இந்த ஆள் தான், இந்த ஆள் பேர் சிவாவான், பேர் தெரிஞ்சிருச்சு. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லலான்ட்டு இருக்கேன். ஃபுட்டேஜ் பார்த்துக்கோங்க.